ஜாக்கி சானுக்கு 70 வயசா? வயதான தோற்றம் பார்த்து அதிர்ந்த ரசிகர்கள். ஏப்ரல் 7ஆம் தேதி தனது 70வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார் hollywood ஐகான் நடிகர் jackiechan. அவரது வயதான தோற்றம் குறித்து ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ள நிலையில் தனது தோற்றம் குறித்து நடிகர் jackiechan மனம் திறந்து பேசியுள்ளார். தனது வயதை விட மிகவும் வயதானவராக தோற்றமளிக்கும் ஜாக்கி சானின் சமீபத்திய புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலான நிலையில் ரசிகர்களின் கவலையை போக்கும் விதமாக தனது சமூக வலைதள பக்கத்தில் சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளார் jackiechan. முன்னதாக கடந்த மாதம் சீனாவில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட jackiechan நரைத்த முடி தாடியுடன் இருந்தார். அந்த புகைப்படங்கள் வெளியாகி ஜாக்கி சானின் உடல்நிலை குறித்து ரசிகர்களை கவலையடைய செய்தது. இந்நிலையில் 70வது பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் குவிந்து கொண்டிருந்த சமயத்தில் இன்று என்னுடைய 70வது பிறந்த நாளுக்கு முன்பே பல நண்பர்கள் என்னிடம் ஜாக்கி, இது உனது 70வது பிறந்த நாளாக இருக்கும் என்று தொடர்ந்து நினைவுபடுத்தி வந்தார்கள். அந்த எண்ணை கேட்கும் ஒவ்வொரு முறையும் என் இதயம் ஒரு நொடி நின்றுவிடும். ஒவ்வொரு வயது கூடும் போதும் ஆரோக்கியமாக இருப்பது முக்கியம் என்று கடந்த மாதம் ஹாங்காங் திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் நடத்திய விருது வழங்கும் விழாவில் பேசிய நடிகர் ஹங், இவர்கள் ஏன் ஜாக்கியை பற்றி மோசமாக பேசுகிறார்கள், அவர்களுக்கெல்லாம் வயதே ஆகாதா என்றார். நான் இதே கெட்டப்பில் இருக்க போவதில்லை. அடுத்து ரிலீஸ் ஆக இருக்கும் தற்காப்பு கலை சம்பந்தமான திரைப்படத்தில் எனது பழைய தோற்றமே இருக்கும் என்றார் ஜாக்கி. மேலும் அவர், நான் நல்ல மனநிலையில் இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன். எனக்கு வெள்ளை முடி, வெள்ளை தாடி மற்றும் வயதான தோற்றம் இருக்க வேண்டும். எப்போதும் ஒரு திரைப்படத்திற்காக புதிய விஷயங்களை முயற்சிக்க நான் தயாராக இருக்கிறேன். இது ஒரு சவாலான ஸ்டண்ட். ஒருவேளை இது கதாபாத்திரத்திற்கான திருப்புமுனை தோற்றமாக இருந்தாலும் பரவாயில்லை. அதே சமயம் எனது 62 வருட திரைத்துறையில் நான் இன்னும் படப்பிடிப்பில் தொடர்ந்து கலந்து கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் என்பதையும் ஜாக்கி ஒப்புக்கொண்டிருக்கிறார். கூடவே தனது மறக்க முடியாத சில புகைப்படங்களையும் பகிர்ந்துள்ள jackiechan, இந்த புகைப்படங்களை பார்ப்பது பல இனிமையான நினைவுகளை தருகிறது. நான் உங்கள் அனைவரையும் விரும்புகிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கு அனைவருக்கும் ஒரு பெரிய நன்றி. எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள் என்று நம்புகிறேன் என்று பதிவிட்டுள்ளார்.